ஸ்மூத்தாக இருக்க பாரு. இதோட ப்ரைஸ் என்ன முடியும்?
ஒரு லட்சத்தி
Four million to five million வரைக்கும் இங்கே இருந்து போகிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும்.
ஃபைவ் மில்லியன் முடியும். எவ்வளோ காலம் எடுக்கும்?
அ- அ, உங்களுக்கு இப்போ ப்ராசஸ் வந்து இப்போ இன்டேக்ல இருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் முதல் நீங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணால் காணும்
போகலாம்.
Three months.
முதல்.
ஒரு லிட்டருக்கு வந்து ஆயிரத்து ஐ அந்த லிட்டருக்கு வந்து ஒரு பதினாலுல இருந்து பதினாறு
ஏசி வெக்கையா இருக்குனாக்கா ஏசியும் போட்டு கொடுக்குறாங்க அந்த டைமுக்குள்ள. Thank you அக்கா, ஏசி போட்டு.
பதினாறு கிலோமீட்டர் வரைக்காட்டியும் வேலை செய்யும்.
ஹலோ மக்களே, hi, welcome to my channel. இன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் முற்றவெளி மைதானத்தில் அன்றைக்கி நிற்கிறோம். ஜஃப்னா எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இன்றைக்கு தான் எங்கள் சேனலுக்கு முதல் முறை இந்த வீடியோ பார்க்க வராக்க மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த மூணு நாளுக்குள்ளே நிறைய பேர் நிறைய உறவுகள் வந்து தேவையான பொருட்களை விலைக்கழிவில் பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இது ரீச் ஆகும். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன விலை, இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களை இங்கே வாங்கி கொள்ளலாமான்றது முழுமையாக பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும்.
மக்களே, நான் நிற்கிறது தான் முற்றவெளி மைதானம். இதுதான் இங்கே தான் யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக சந்தை நடக்க போகுது. பத்து மணிக்கு ஓப்பனிங்னு சொன்னாங்க, எல்லாம் நடந்துட்டு இன்னும் உள்ள விடையில பார்வையாளர்களை உள்ள விட்டா தான் வர்த்தக சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள போயிட்டு அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அறிவான வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறதுக்கு தயாரா இருக்கு. அந்த அக்கா சப்பு மேல் ஊதுபத்தி கூப்பிட்டு தந்துக்கிறாங்க ஃப்ரீயா. Thank you அக்கா, நல்ல வாசமா இருக்குமா?
உள்ளுக்க போய் பாருங்க, இருபது டிஸ்கவுண்ட்ல இருக்கு.
Twenty percent discount. ஆ வாப்பமே சப்பு மேல் வந்தீங்கண்டா இருபது பெர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்காம். என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். இருபது வீதம்டா இப்போ சாதாரணமாக இது இதில் ப்ரைஸ் என்ன? நூற்றி ஐம்பது ரூபா அடித்த ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தி எவ்வளோண்ணா?
இது நூற்றி ஐம்பது ரூபாய், நூற்றி முப்பது ரூபாய், இருபது ரூபா
நூற்றி முப்பது ரூபா. கடைக்கு போடுற விலையை கொடுக்குறீங்களா?
ஆ கொடுக்கலாம்.
ஆ சரி, ஓகே.
இந்த பஸ் இப்போ அஞ்சு கோடி நாற்பது லட்சம்.
அஞ்சு கோடி நாற்பது லட்சம் இந்த பஸ், ஜூட்டோங்கட பஸ். இன்றைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் நாளும் வந்தீங்கன்னா அஞ்சு கோடியே நாற்பது லட்சம். டிமோவுக்குள்ள போவோம். டிமோ காட்சி அறை பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு. நல்ல கார் வச்சுக்கிறாங்க. பதிமூணு தசம் ஒன்பது million electric vehicle. Punch E V வந்து பன்னெண்டு தசம் நாலு மில்லியன். ஃபேக்டரி மாதிரி கிராஃப்டரி, அதாவது சிரட்டைகள், மரத்திலான கைப்பொருட்கள், கைவினைப் பொருட்கள் செய்கிறதுக்கு திறந்துக்கிறாங்க. உங்களுக்கு தேவைண்டா வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஹீடெக்கில் உடனுக்குடன் பெயர் பொறுத்தும் கொடுக்கப்படுமா? வா, இது கிராஃப்டரியில் உள்ள இது எவ்வளோக்கா இந்த ச- இது அகப்பை எவ்வளோ?
இருநூத்தி இருபது.
இருநூற்றி இருபது ரூபா. ஆ, இதில் விலை போட்டிருக்கேனே, இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா,
இது இருநூத்தி எண்பது. அது முதல்ல இருந்த
இருநூற்றி எண்பதா? இது சிரட்டையும் மரம் என்ன?
இது பேனை, இது
ஆ, பனையும் சிரட்டையும் நூற்றி ஐம்பது ரூபாண்ணே. சினோ ட்ரக், இந்த ட்ரக் அண்ணா, இது பொடி இல்லாமல் என்ன ப்ரைஸ்?
சிறுவர்களுக்காக இருபது வீதி யாழ்ப்பாணம் இருக்கக்கூடிய
பொடி இல்லாமல் இது என்ன price?
Uh, Cab and chassis.
ஒரே ஒரு
ah
Cab and chassis sixteen point five, uh, nine million. With with V A T.
ah nine million.
என்னுடைய உள்ளடக்கங்களை பார்க்கிற பொழுது
All inclusive nine million.
Special price இன்றைக்கா இல்லாட்டி அது உண்மையான ப்ரைஸே தானா?
அதிகமாக எண்ணெயினாலே தயாரிக்கப்படக்கூடிய
Same price.
பழமையான ப்ரைஸே தான்,
Yes.
சோப்பட்டுகளை சந்தாதேவி என்கின்றதான
same price. Thank you.
forty thousand special discount එකක් යනවා twenty-third, twenty-fourth, twenty-fifth.
சந்தாதேவி உடல் உறுதியாகுமாறு இருபத்தி ஏழு
Ah forty thousand. Ah okay, thank you. Eslon, Eslon காட்சி அறை, house of Eslon, peace of mind.
உற்பத்தியை அதிகமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக வாங்கி பார்க்கிறார்கள். எனவே குழந்தைகளின் அழகாகவும் மென்மையாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு
வாங்க எஸ்லோனுக்குள்ளே போய் பார்ப்போம். உண்மையிலேயே நம்ம எங்களோட முருங்கன் எல்லாம் சில பொருட்களை கண்டுக்கிறதே இல்லை.
இங்கே அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக எங்களுடைய காட்சி அறை இருக்கிறது. காட்சி அறைக்கு விஜயம் செய்கிற பொழுது உங்களையும் அழைத்து
எஸ்லோன்ற தயாரிப்புகள் இதெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. வாங்க எஸ்லோன்ற தயாரிப்புகள், வித்தியாசமான தயாரிப்புகள் இருந்தால் பார்ப்போம்.
யாழ்ப்பாணத்தினுடைய சர்வதேச வர்த்தக கண்காட்சி விழா வர்த்தக சந்தை யாழ்ப்பாணத்தினுடைய முற்றவெளி மைதானத்தில் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முற்றவெளி மைதானத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு வருடமும் சிறப்பாகவே இந்த கண்காட்சி இடம்பெறுவது வழக்கம்.
இந்த இதுதான் எஸ்லோன்ற ரூஃபிங் சீட்ஸ் வித்தியாசமான கலர்களில் இருக்குது.
அதே போன்றுதான் இன்றைய நாளிலும் பதினாறாவது தடவையாக யாழ்ப்பாணத்தில் சர்வதேச வர்த்தக சந்தை ஆரம்பமாகிறது.
நமக்கு தேவைண்டா எழுந்து வந்து பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய நாள் புதன்கிழமை கோலாகலமாக முதலாவது நாளில் யாழ்ப்பாணம் பகுதிக்கின்றோம்.
எஸ்லோன்ற மோட்டார்ஸ்,
அதே போல இனி வரக்கூடிய இரண்டு விடுமுறையான சனி மற்றும் ஞாயிறு தினங்களிலும் இந்த கண்காட்சி சர்வதேச கொண்டாடுகிறார்.
இந்த ஃபிட்டிங் பைப்ஸ் எல்லாம் எங்கப்பா, நான் எல்லாம் கண்டதே இல்லை.
இணையத்தில் எல்லோரும் இணைந்து கொள்ளவும். இதை விட ஸ்பெஷலான ஆஃபர் இருக்கிறது. பத்து வீத விசேட விலைக்கழிவு மட்டுமல்ல, எங்களுடைய ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் மேஜர் சேகரன் நகர் கங்காதேவியினுடைய ஃபேஸ்புக் பேஜானது லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இதுவும் பைப் அண்ட் ஃபிட்டிங்ஸ்.
அதை தொடர்ந்து நீங்க இங்கு எடுக்கக்கூடிய
கெட் பாருங்க, வாங்க கெட்டுக்குள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. கெட் ஆயில் பரல், கெட்டு கெட்டின் ஒயில்கள்
Original, originally it was twenty-sixth after breakfast, but you were leaving on twenty-fifth evening. That is not an issue because uh, we put uh, driver Ajit to stay in this.
மாதிரி யூஎம்எல் ஹெவி எக்யூப்மெண்ட் எல்லாம் ஒரே வேலையை தான் செய்யும். ஆனால் கம்பெனி தான் வேற வேற. இதுவும் வடியாக தான் இருக்குன்றே தான் பார்க்குறோம். சில விஷயங்களை நம்ம இப்படியான இடங்களுக்கு வந்தால் தான் புதுசாக பார்க்கலாம். இதில் ப்ரைஸ் என்னன்னு தெரியல, ப்ரைஸை கேட்போம். சார், இதில் ப்ரைஸ் என்ன விலை?
Price?
Oh
This one, uh, seventeen point five million plus V A T.
seventeen
Point five million plus V A T.
but any special discount here?
Uh, yeah, we will uh, give at seventeen point three.
Seventeen point three, twenty third, twenty four, twenty five.
Three. Yeah.
Okay, thank you sir. Okay, bye. இது டேவிட் பிரிஸ் மோட்டார் கம்பெனி. இவங்க புது எலக்ட்ரிக் ஆட்டோ, புது எலக்ட்ரிக் டூ வீலர்ஸ் சீட்டாக்கில் ரெண்டு அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
எங்களுடைய உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா த்ரீ வீலர் த்ரீ வீலர் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும், பசங்களாக இருக்கட்டும்.
பார்த்தீங்கன்னா இதுதான் புதிய எலக்ட்ரிக் த்ரீ வீல். அதான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கணும்.
புதிய electric three wheeler உங்களுடைய கண்ணுக்கு முன்னுக்கு.
David Peiris motor company private limited வழங்கும் சிறப்பான தருணத்தில் நாங்கள் டேவிட் பீரிஸ் மொபைலிட்டி, அதாவது த்ரீ வீலர் எலக்ட்ரானிக் சர்வீஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து வெறுமனே இப்போ வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒரு தருணத்துக்காக அனைவரும் தயாராக இருந்த நேரத்தில் இதை வந்து நாங்க எப்படி யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான சில விஷயங்கள் அப்படின்றத நீங்க நேரடியா வந்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க உங்களுக்கு சொல்றதுக்காக தயாராக இருக்கிறோம். அது மட்டுமே இல்லாம உங்களுக்காக இதை வந்து பிராக்டிக்கலா அவங்க வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. என்ன மாதிரி இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி எப்படி யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத ரிவீல் பண்ணிடலாம். லுக் வந்து எப்படி இருக்கு? சும்மா மாசா இருக்குல்ல?
இதோட கலர் நல்லா இருக்கு உண்மையிலேயே, ஹேஸ் கலர்.
ரைட், இப்போ நீங்க வந்து பார்க்கலாம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இதனுடைய வேகம் எவ்வளவு எவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ண முடியும், என்ன மாதிரி அப்படின்றதும்.
பைக்குகளும் வந்து நாற்பதினாயிரம் ரூபாயிலிருந்து தொண்ணூறாயிரம் மட்டும் டிஸ்கவுண்ட் இருக்காம். பஜாஜ் பல்சராக இருக்கலாம், சீட் ஒன்றா இருக்கலாம். அதனால் முற்றவெளிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டுகளோட சில பொருட்களை நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். இது பீஜிங் சைனா கார். ஆனால் இது ஸ்ரீலங்காவில் மேனுஃபேக்சர் செய்திருக்கிறாங்க. இதை பற்றி இதில் விலைகள், இதில் நன்மை தீமைகளை இதில் இருக்கிற ஒரு அக்காட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அவங்க தான் இதை பற்றி சொல்லுவாங்க. வாங்க பார்ப்போம். இந்த காருக்கு இது இப்படி பிடிச்சலுக்கு துறப்படுது. நான் இப்போ தான் முதல் முதல்ல அந்த காருக்கு ரிவ்யூ பண்ணுறேன். என்னென்னு சொல்கிறேன்னு தெரியலை, ஆனால் இதை பார்க்குறாங்க நீங்கள் சொல்லுங்கள். இதுவும் பின்னுக்கு பின்னுக்கும் நல்ல சீட், ஒரு மூன்று பேர் இருக்கலாம் போல இருக்கு. இந்த இந்த காரில் இந்த ஓப்பன் பண்ணுற சிஸ்டம் நல்லா இருக்கு. வாங்க அடுத்து பார்ப்போம். இந்த கார் நான் பீஜிங்னு பார்த்தோன்னே சைனா காருன்னு நினைச்சேன். ஏன்னா சைனாவில் தலைநகரம் பீஜிங் தானே.
ஓ, இது வந்து பீஜிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் என்கிற நிறுவனத்திலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிற பைக் எக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் என்ற வாகனம் ஒன்று. நாங்கள் இலங்கையில் வந்து லோக்கல் வேல்யூ அடிஷன் மூலமாக இலங்கையில் அந்த மேனுஃபேக்சர் பண்ணுற பார்ட்ஸோட சேர்த்து அசெம்பிள் பண்ணி கொடுக்குற வாகனம் ஒன்று தான் இந்த பைக் எக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ். இது பார்த்தீங்கன்றால் ஆயிரத்தி ஐநூறு சிசி பெட்ரோல் டர்போ என்ஜின் உள்ள வாகனம் ஒன்று.
ஆ ஆ
அஞ்சு பேருக்கு வசதியாக போகலாம்.
ஆ
ஒரு லிட்டருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூ அந்த லிட்டருக்கு வந்து ஒரு பதினாலுல இருந்து பதினாறு
ஏசி வெக்கையா இருக்குனாக்கா ஏசியும் போட்டு கொடுக்குறாங்க அந்த டைமுக்குள்ள. Thank you அக்கா, ஏசி போட்டு.
பதினாறு கிலோமீட்டர் வரைக்காட்டியும் வேலை செய்யும்.
ஆ
அப்போ இதில் பார்த்தீங்கன்றால் இந்த டிரைவர் சீட் எல்லாமே எலக்ட்ரிக் சீட் இருக்குது. ஆறு விதமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ம்
முன்னுக்குள்ள இருக்கிற ரெண்டு சீட்டும் அதே மாதிரி தான் வரும். மற்றது வந்து இதில் வந்து சீட்டில் ஹீட்டர் இருக்குது, சீட்டில் கூலர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வரும்.
ஆ ஆ அந்த என்ன காலநிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளலாம்.
ஓ, தேவையான மாதிரி மாற்றலாம்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா டிரைவிங் மோட்ஸ் வந்து நாலு வரும்.
இது எய்மா இப்போ ரீசெண்டாக இலங்கையில் அறிமுகப்படுத்திக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிளை கொண்ட ஒரு நிறுவனம். யார் யாருக்குண்ணே இதில் ப்ரைஸ் என்ன? ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
நாலு ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். சார்ஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் நாற்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடும். முப்பத்தஞ்சு டாப் ஸ்பீடில் ஓடக்கூடிய ஸ்பீடில் ஓடும். அப்படி சார்ஜில் நேரத்தில் நீங்கள் பெடல் பண்ணி கூட வந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஆ பெரால் பண்ணி வரலாமா?
இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை.
ஆ லைசன்ஸ் தேவையில்லை.
இது வந்து மெயினாக யூஸ் பண்ண ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கிளாஸுக்கு போகிறதுக்காக யூஸ் பண்ணி கொண்டு
ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ரெண்டுக்கு எதுவும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து இருக்கா இல்லாட்டி தான் ப்ரைஸா?
இல்லை டிஸ்கவுண்ட்.
ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஐயாயிரம் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது.
மற்றவைகளுக்கு இது மற்ற ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட் இருக்கு இங்க எடுக்கிறதால.
ஐம்பதாயிரம் ரூபா
மற்ற ஆரியா பைக்குக்கு பத்தாயிரம் டிஸ்கவுண்ட் போகும்.
இதுக்கு மட்டும் ஐயாயிரம் டிஸ்கவுண்ட் இருக்கு. நல்லா தான் இருக்கு ஓடி பார்க்க. விருப்பம்
டென் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு இது முன்னால்.
எங்க? ஆ, இதுக்கு முன்னால. சரி, ஓகே, விருப்பம் உண்டா வந்துடுங்க. வந்து பைக்கை ஓடி பார்த்ததுக்கு ஒரு எய்மா கீட்டை கொண்டு வந்துக்கிறாங்க. உங்களுக்கு இந்த கீட்டைக்கு வேணும்டா கடைசி இதையாவது வந்து பாருங்க. அந்த அண்ணா தான் தந்தாரு. Thank you அண்ணா. இதான் நெக்ஸ்ட் லெவல் எஜுகேஷன். ஆமாம், இது நெக்ஸ்ட் லெவல் எஜுகேஷன். இதில் நிற்கிறோம். இது என்ன உங்களோட இது என்னன்னு சொன்னீங்கன்னா சரி.
நாங்க அஹ், சொல்லிட்டோம்.
ஓ, நீங்க சொல்லுங்க. பா பாடமாக்குன சொன்னீங்கன்னா சரி.
நாங்க வந்து
சொல்லு.
அஹ், நாங்க வந்து அப்ரோட் ஸ்டடீஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட் விசா செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ கனடா, யூகே, அதை விட அஹ், ஆஸ்திரேலியா, அது மாதிரியான கண்ட்ரிஸுக்கு நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். மெயினாக உங்களுக்கு ஐஎல்ஸ் இல்லாமல் நீங்கள் எப்படி யூகே போகணும், அதை விட யூனிவர்சிட்டி மாக் இன்டர்வியூஸ் அதிலெல்லாம் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி ஏ டு செட் உங்களுக்கு கையில் வீசா வீசா வரும் வரைக்கும் நாங்கள் ஃபுல்லாக கைட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து ஜாஃப்னா அண்ட் பெட்டிக்கலோவில் லொக்கேட் ஆகி இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் விசா தேவைன்னு சொன்னால் நீங்கள் எங்களை வந்து கண்டாக்ட் பண்ணலாம்.
ஒரு கேள்வி ஒரு கேள்வி ஒரு கேள்வி. ஸ்டூடெண்ட் விசாவுக்கு எவ்வளோ முடியும்?
ஆஹ் அது வந்து டிபெண்ட்ஸ், நீங்கள் சூஸ் பண்ணுற கண்ட்ரி, யூனிவர்சிட்டிஸை பொறுத்து.
யூகே யூகே என்ன
யூகேன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படியும் ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி கிட்ட முடியும்.
ஃபோர்ட்டி லேக்ஸ் முடியும்.
Four million to five million வரைக்கும் இங்கே இருந்து போகிறதுக்கு உங்களுக்கு தேவை.
ஃபைவ் மில்லியன் முடியும். எவ்வளோ காலம் எடுக்கும்?
அ- அ, உங்களுக்கு இப்போ ப்ராசஸ் வந்து இப்போ இன்டேக்ல இருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் முதல் நீங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணால் காணும். நாங்கள் இப்போ யூனிவர்சிட்டி ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் மில்லியன் வரைக்கும் வரும். அஹ் எங்களோட கன்சல்டன்சி ஃபீஸ் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு டோட்டல் ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் தான்.
யூனிவர்சிட்டி காசை மட்டும் நாங்கள் கையில் கொண்டு வந்தால் சரி.
யூனிவர்சிட்டி ஃபீ யூனிவர்சிட்டி ஃபீஸ் மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணுவீங்க.
பே பண்ணால் சரி. ஓகே, thank you அக்கா, thank you. சாப்பாட்டுக்கு போவோம், சாப்பாட்டு பக்கம் போவோம். கில்ஸ் கில்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். கில்ஸ் இல்லைங்க, கீல்ஸ் இல்லை, கில்ஸ். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்டோட கில்ஸுக்கு வந்தீங்கன்னா, அதுவும் இங்கே வந்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதியில் நல்ல டிஸ்கவுண்ட் இருக்குது. வந்து சாமான்கள் அள்ளிக்கொண்டே உங்களோட சமையல் அறைகளை நிரப்பவும். ஜேசிபியை பாருங்க. ஜேசிபின்றது நம்ம நாட்டில் ஒரு வழக்கம் என்னன்னு சொன்னால், ஜேசிபின்னா அந்த எக்ஸவேட்டர் தான் நம்ம ஜேசிபின்னு சொல்கிறேன். ஜேசிபி is the company. அது அதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இது வந்து என்னன்னு சொன்னால் சொயில் காம்பேக்டர், அதாவது மண்ணை இருக்கிற ஒரு ஒரு மெஷின், ஜேசிபி மெஷினில். இதோட ப்ரைஸ் வந்து பதினெட்டு தசம் ஐந்து million plus VAT eighty eighteen percent. அதே மாதிரி ஜேசிபி இது இதுதான் இந்த ஜேசிபின்னு நம்ம நாட்டு வழக்கத்தில் சொல்கிற ஒரு இது. அதோட பேர் வந்து பெக்கோ லோடர். இதோட ப்ரைஸ் வந்து இருபத்தொரு மில்லியன். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்கு வந்து ஆயிரம் ஹவர்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க. இது சுடு சுடுதா? நல்லா இருக்குமா? சரி பாப்பா, நல்லா இருக்குன்னு வச்சு பார்ப்போம். அதாவது என்ன கம்பெனி கூட சொபேக்கோ சொபா. ஓகே, இந்த இவங்களோட சேர்ந்த ஒரு சேஸ். ஆ நல்லா தான் இருக்கு. கிஸ்ட், இதெல்லாம் கிஸ்டோட ப்ராடக்ட். பிஸ்கெட்டுகள், அதாவது கிஸ்டோட ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே டென் பெர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
தனி சாக்லேட் பார் இல்லாமல் வேப்பர்ஸுக்கு மேலால சாக்லேட் கோடிங் வாரது. இதுவும் அதே மாதிரி வேப்பர். இது வந்து இருபத்தஞ்சு ரூபா விற்கிற பேசிக் ப்ரைஸில் வருது. மூணு ஃப்ளேவர்ஸ் வருது. இதுவும் அதே மாதிரி சாக்லேட் கோடிங் வருது வேப்பர்ஸுக்கு. ப்ளஸ் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேங்காய் தேங்காய் பூ உள்ளுக்குள்ள வர மாதிரி தேங்காய் பூ உள்ள வர சொக்கோ நட்டுன்னு சொல்லி பேரில் வரும். இது ஃபிங்கர்ஸ். ஃபிங்கர்ஸ் வந்து இருநூத்தி பத்து ரூபா கடையில் விற்கிறாங்க. நாங்கள் இங்கே கொடுக்குறோம் வந்து நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறோம். இது இருநூத்தி நாற்பது ரூபா. இப்போ எல்லாமே கலர்ஃபுல்லாக இருந்தாலுமே ஃப்ளெக்சிபிளான ப்ரைஸ் உண்டு. எல்லாருமே வேண்டக்கூடிய ஒரு ப்ரைஸில் தான் இது போய்கிட்டு இருக்கு. அதில் சேம்பிள் தான் நீங்கள் சாப்பிட்டீங்க.
ஓ, நான் சாப்பிடுவேன், நல்லா இருந்தது.
சாப்பிட்டு பார்த்தீங்க பாருங்க, இல்லை எல்லாருக்குமே சேம்பிள் இருக்கு. வர எல்லாருமே. இது வந்து ஓலோ பிஸ்கெட் ஐட்டங்கள், இந்த ஒரியோ மாதிரி எங்கட ஒரிஜோ அதே மாதிரி ஓலோ பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்கு.
ஓ,
வேறு எல்லாருமே சேம்பிள் சாப்பிட்டு பார்க்கலாம். மிஸ் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. வேறு எல்லாருக்குமே பார்த்து எடுக்கலாம். எல்லாருக்குமே இன்றைக்கு இதில் கொடுக்குறோம் வந்து கடைக்கு நாங்கள் என்ன விலையை கொடுக்குறோமோ அதே விலையை கொடுத்துட்டு இருக்கோம்.
ட்ரை பண்ண தந்துக்கிறாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம். சாரி, லங்கா சோய் சோய் தந்துக்கிறாங்க ஃப்ரீயாக. சுவைச்சு பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு குடையும் ஃப்ரீயா மண்டைக்கு. ஆ பார்ப்போம், சுவைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இருங்க, இவங்கெல்லாம் போகணுன்னு அடிங்க.
Forty percent off. ஹம்பாந்தோட்டையிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஹம்பாந்தோட்டையில் அவங்களோட ஸ்பெஷல் தொதல்கள், மஸ்கட்டுகள் எல்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். ஹம்பாந்தோட்ட தொதல் ஒரு கிலோ வந்து மூவாயிரம் ரூபா. ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா தான் லாஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. இந்த ஜஃப்னா எக்ஸ்போவில், இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போவில் டிபிஎல் கம்பெனியும் தங்களோட ஒரு கடையை திறந்து வச்சுக்கிறாங்க. இது எப்படின்னு சொன்னால், நீங்கள் டிபிஎல் பொருட்களை ஜஃப்னால உள்ளேயோ இல்லாட்டி மன்னார்லேயோ எங்கேயாச்சும் ஒரு கடையில் போய் டிபிஎல் பொருளை நீங்கள் வாங்கும்போது ஒரு கடை உரிமையாளர்கிட்ட போய் நீங்கள் கேட்குற பொருள்ற விலையை அவங்க சொல்லுவாங்க. அந்த விலையிலேருந்து ஐந்து பெர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டை டிபிஎல்ல பெற்றுக்கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.